Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது Tindivanam PRS தெருவில் இருக்க நம்ம Healthy Mushrooms தாங்க வந்திருக்கோம். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா காளான் ஐட்டம்ஸ் நிறைய வெரைட்டில இருக்குங்க. காளான் ஃப்ரை, காளான் மஞ்சூரியன், காளான் போண்டா, காளான் பகோடா, நிறைய காளான் ஐட்டம்ஸ் இருக்கு. இவங்க கிட்ட காளான் மட்டும் இல்லாம வாழைப்பூ, முடக்கத்தான், முருங்கைக்கீரையிலையுமே நிறைய ஸ்நாக்ஸ் இருக்கு. நம்ம இன்னைக்கு வாங்கி இருக்கிறது காளான் போண்டா, காளான் ஃப்ரை, காளான் பகோடா, காளான் சூப் வாங்கியிருக்கோம். வாங்க டேஸ்ட் பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா நிறைய போண்டா ட்ரை பண்ணியிருக்கேன். பட் காளான் போண்டா இப்போ தான் ட்ரை பண்றேன். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவே இருக்குது. அடுத்து காளான் பகோடா டேஸ்ட் பண்ணுவோம். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயிலாக இருக்கும். பட் ஆயில்லாம் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம காளான் ஃப்ரை ட்ரை பண்ணுவோங்க. காளான் ஃப்ரை பார்த்தீங்கன்னா Tindivanam மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து கோஸ் வச்சு தான் செஞ்சிருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் காளான்லேயே செய்கிறாங்க. டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. ரொம்ப நல்லாவும் இருக்குது. நெக்ஸ்ட் வாங்க காளான் சூப் ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பெப்பர்லாம் அதிகமாக போட்டுருவாங்க. பட் இவங்க வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா திக்காகவும் இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. காளான் பார்த்தீங்கன்னா உடம்புக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. Tindivanam சர்க்கிளில் இருக்கீங்கன்னா ஒரிஜினல் காளானில் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னா நம்ம PRSக்கு பக்கத்தில் இருக்க Healthy Mushrooms வாங்க. இந்த மாதிரி ஃபுட் கண்டென்ட்ஸ்க்கு நம் திண்டிவனத்தோட சோஷியல் மீடியா பக்கத்தையும் Tindivanam ஃபுடின்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணுங்க.